வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம வாட்ச் ஹவர்ஸ் எப்படி பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வாட்ச் ஹவர்ஸை வந்து வாங்க முடியும். அதுக்கான சில ரூட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதே போல் இப்போ நீங்கள் அதிகமான வியூஸ் எப்படி பெறுவது அப்படிங்கிறதும் இருக்குது. நம்ம டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். நம்ம எப்போவுமே இப்போ ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், இது எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வியூஸ் கிடைக்கும். அதே போல் இப்போ நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்கும், அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். ஃபேஸ்புக் குரூப் இருக்கும், அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். அதே போல் லைவ் நிறைய போடுங்க. லைவ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் உங்கள் தலைப்பில் அது பண்ணும்போது ஈஸியாக வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு half an hour one hour கூட பண்ணுங்கள் நீங்கள். அது வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். ஸோ இதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதாவது YouTube Tips Tamil அப்படிங்கிறது நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி ஆரம்பித்தோம். பட் நான் நடுவில் மூணு வருஷம் இதில் எந்த வீடியோவும் போடலை, திரும்ப ஆரம்பிச்சிருக்கேன் இப்போது. ஸோ உங்களுடைய ஆதரவோடு மீண்டும் நம்ம வந்து சூப்பராக மேலே வருவோம். அதே போல் இப்போ நீங்கள் வாட்ச் ஹவர்ஸில் இருக்கிற பிரச்ச பிரச்சனைகள் என்ன, அதில் எப்படி நம்ம வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போது ஜென்ரலாகவே வந்து லைவ்ல வந்து நிறைய வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் போடுற டாபிக் மக்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த லைவ்ல ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மாதத்துலேயே நீங்கள் வந்து வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணிட முடியும். பட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் அதன் மூலம் வருவாங்களான்னு தெரியாது. பட் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிடலாம். நீங்கள் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஃபோனில் எப்படி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா போடுற ஒவ்வொரு லைவ் லிங்க்கும் இல்லை உங்களோட போஸ்ட் வீடியோ லிங்க்கும் உங்களோட அப்டேட் டிபி இதில் வைக்கணும், அப்டேட்டில் வைக்கணும். வாட்ஸ்அப் அப்டேட் இருக்கு இல்லையா, அது அப்டேட் தானே அது. அதில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் அதில் வைக்கணும். அதில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட இதில் ஃபேஸ்புக்கு இதில் போடலாம், ப்ரொஃபைலில் போடலாம். அப்படி நிறைய வா வாய்ப்பு இருக்குங்க. நீ குறைஞ்சபட்சம் எல்லாருமே ஒரு ஐநூறு ஆயிரம் ச ஃபேஸ்புக்கு ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பீங்க, அவங்க அதில் போடலாம். அதே போல் இன்ஸ்டாவில் லிங்க் போடலாம், இன்ஸ்டாலையும் போட முடியும். அதே போல் நிறைய சோஷியல் மீடியா இருக்கே, அதில் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். டெலிகிராம் இருந்ததுன்னா டெலகிராமில் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். டெலிகிராம் நிறைய குரூப்ஸ் இருக்குது, அதில் இம்ப்ரூவைஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே போல் ட்விட்டரில் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. சொல்யூஷன் நிறைய இருக்குது வாட்ஸ்அப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. பட் அதை நீங்கள் தான் பண்ணணும்.
உங்க வீடியோவுக்கு நீங்க பண்ணாம வேற யார் பண்ணுவா? இல்லையா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்கிறதுங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம எல்லாருமே வந்து அ ஒரு விஷயத்துக்காக ஒர்க் பண்றோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் அண்ட் வாட்ச் ஹவர்ஸ் ரெண்டுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் குடுப்போம். காரணம், ஒரு புது சேனல் அப்படின்னா அது ரெண்டுல தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஆனா அத தாண்டி அதிகமான வியூஸ் வந்தாலே இந்த விஷயங்கள் எல்லாம் வந்துரும். அதிகமான வியூஸ் வர்றது எப்படி? நல்ல கன்டென்ட் போடணும். நல்ல கன்டென்ட் எப்படி உருவாக்குவது? இப்ப நீங்க உங்களோட நிச்சி டாபிக் என்னவோ அதுல நீங்க நல்ல கன்டென்ட் கிரியேட் பண்ணணும். டெய்லி ஒரு ஒரு half an hour, one hour அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவா இருந்தாலும், நீங்க அதுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு ரொம்ப அழகா அத மே பேசணும். பேசுனீங்கனாலே வந்துரும் கன்டென்ட். நல்லா பேசுனீங்கன்னா கண்டிப்பா மக்கள் வந்து உங்கள ஆர்வத்தோட பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவைஸ் ஆக ஆரம்பிச்சுரும். இதோட சீக்ரெட்டே அவ்வளோதாங்க. சிம்பிள்ங்க. இந்த விஷயத்துலேருந்து நீங்க வந்து ரொம்ப அழகா கொண்டு போயிடலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் அ வாட்ச் ஹவர்ஸ் இன்கிரீஸ் பண்றதுக்கு நான் எனக்கு பொலிட்டிக்கல் சேனல் ரொம்ப ஈஸியா இருந்தது. அதுல நீங்க இப்ப ஜெயலலிதா பத்தி பேசுறது, டிஎம்கே பத்தி பேசுறது, தி அதிமுக பத்தி பேசுறது, ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருக்கோம். அதுல ஈஸியா வாட்ச் ஹவர்ஸ் வந்துருது. எனக்கு ஒரு வாரத்திலேயே கிடைச்சது வாட்ச் ஹவர்ஸ். முதல் ஒரு மூணு, நாலு மாசம் தான் கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அடுத்து ஒன்னா ஒன் மந்த்ல ஏழாயிரத்து ஐநூறு வாட்ஸ் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருது. ரொம்ப ஈஸி அது. ஆ ஆனா அத வந்து நம்ம இங்க எப்படி அப்ளை பண்ண போறோம் அப்படிங்கிறது தான். வேற ஜெனரல் டாபிக்கோ இல்ல ஒரு சமையல் குறிப்பு பண்றீங்களா, இல்ல ஒரு அ ஃபுட் சேனல் பண்றீங்க அப்படின்னா, அதுல வந்து இம்ப்ரூவைஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் தான். பட் கீப் ஆன் போஸ்டிங் அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு போஸ்டாவது இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று, ரெண்டு ஷார்ட்ஸாவது போடுங்க. ஸோ உங்களோட சேனல் வந்து ஆக்டிவா இருந்துகிட்டே இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் வாட்ச் ஹவர்ஸ் இன்கிரீஸ் ஆகுறதுக்கு. வாட்ச் ஹவர்ஸ்ல ரெண்டு, மூணு விஷயங்கள் இருக்கு. அதாவது ட ten million views in shorts அப்படி இல்லைன்னா ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ். ரெண்டு விஷயங்களும் ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணாலே உங்களுக்கு வந்து வந்துரும். அதே போல ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்கா இந்த வியூஸ் இன்க்ரீஸ் ஆச்சுனாலே அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தன்னால வந்துருங்க. அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல பே பண்ணி வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்றோம், மானிட்டைசேஷன் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏமாற்று வேலை நிறைய இருக்கு. அது ரொம்ப ஜாக்கிரதையா அதை ஹேண்டில் பண்ணுங்க. அந் அதை வந்து நீங்க போய் ஏமாந்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பீங்க. ஒவ்வொருத்தர் நான் ஆறாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா இம்மீடியட்டா ஒன் மந்த்ல நாங்க பண்ணி தரோம்பா. அது நிறைய ஏமாற்று வேலைகள் அதுல இருக்கு. ஸோ அதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும் இல்லையா? ஸோ அதனால அதுல ஒரு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு நம்ம செலவு பண்ணிட்டு அந்த பணமும் வராம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அது ஒண்ணு இருக்கு. பட் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆக ஆக தான் வந்து வியூஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது லைவ். லைவ் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குங்க லைவ்ல. ஒரு ஒரு லைவ் போடுறீங்க அப்படின்னா என்ன டாபிக்ல போடுறீங்க, அதுல எப்படி இம்ப்ரவைஸ் ஆகுதுங்கிறது தெரிஞ்சிடும். உங்க நிச்சய டாபிக்ல லைவ் எந்த அளவுக்கு உருவா உருவாகும்னு தெரியல. பட் ஆனா எனக்கு பொலிட்டிக்கல் சேனல்லையும் பிக் பாஸ் ரிவ்யூலையும் அது எனக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்களும் ட்ரை பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் ஒரு வீடியோ போடும்போதே உங்களுக்கு தெரியும் அதில் என்ன வாட்ச் ஹவர்ஸ் வருது, என்ன மாதிரியான இது வருதுங்கிறது தெரிஞ்சிடும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அழகாக ஒர்க் பண்ணிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன லைவ் போட்டு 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 நம்ம வந்து நிறைய வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் எல்லா சேனல்லையுமே. பட் இந்த சேனலில் நான் இப்போ இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக போட்டுருக்கேன். பட் இதுவுமே இன்னும் ஒரு ஒன் மந்த் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த நம்பிக்கையில தான் வீடியோஸ் போட்டுருக்கோம். பட் நிறைய அது யூடியூப் டிப்ஸ் சேனல் மட்டுமே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. அவ்வளோ பேர் பேர் வந்து யூடியூப் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதில் எத்தனை பேருக்கு அது சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிறது தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்ல யோ யோசிச்சுட்டு இருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு தெரியாது. ஒரே விஷயத்தை தான் யூடியூப் டிப்ஸில் நிறைய பேசியிருக்கோம். ஒன்று வீடியோ கண்டென்ட்டை பற்றி பேசணும், அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் எப்படி எழுதுறது, டைட்டில் எப்படி எழுதுறது, ஹேஷ்டேக்கில் வந்து இது டேக்ல வந்து ஹேஷ்டேக்கை போடலாமா வேண்டாமா, அதே போல் கண்டென்ட்டை கிரியேட் பண்ணும்போது என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்கணும், ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது எப்படி, ஒரு ஷூட் பண்ணும்போது எப்படி பண்ணணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம யூடியூப் டிப்ஸில் கொடுக்கலாம். அதே போல் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி, சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு பேட்டர்னில் தான் ஒர்க் ஆகும். எல்லாருக்குமே பழகுனா எல்லாம் தானாக வந்துருங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இந்த புரிதல் வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டெப்பு. பட் காலம் கடந்து சில பேர் வந்து நம்ம யோசிப்போம், ஐயோ இதெல்லாம் முதலே பண்ணிருக்கலாமே அப்படின்னு. நான் கூட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே பன்னெண்டுலேயே வீடியோ போட ஆரம்பித்தேன். பட் அடுத்து ஒரு ப எட்டு வருஷம் கழிச்சு திருப்ப ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்ம அதாவது சீனியர் மோஸ்ட் யூடியூபர் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஆரம்பிச்சேன்னா பாருங்கள், பன்னெண்டு வருஷம் ஆகுது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நம்ம நிறைய அது வீடியோ போடல, நடு நடுவில் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு பண்ணதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் போச்சு. பட் இப்போ மீண்டும் ஆரம்பிச்சிருக்கோம். பட் கண்டிப்பாக தெறிக்க விடுவோம் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஸோ உங்களுடைய ஆதரவு இருந்தால் நம்ம இன்னும் மேலும் வளர வாய்ப்பு இருக்கும். ஸோ மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.